எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை: தியானம் ஒரு போதை, ஜீவசமாதி ஒரு தற்கொலை. தியானம் ஒரு போதை அப்படின்னா, நம்ம இந்த மனதை, ஓடிக்கிட்டே இருக்க மனதை எப்படி நம்ம வீட்டில் ஒரு நாயை சங்கிலியால் கட்டி போட்டிருக்கோமோ, அந்த மாதிரி நாம் தியானம் செய்து நாம் மனதை கட்டி போட்டிருக்கோம். தியானம் நாம் செய்வதில்லை, அதுவாக நிகழ்வது. அதுக்கு நம்ம மனநிலையை தூய்மையாக வச்சுக்கணும். அதுதான் தியானம். தியானம் செய்ய முடியாது, அதுவாக நிகழணும். தியானம் என்பது நம் இருப்பில் இருப்பது தான் தியானம். நம்ம செய்யறது பேர் தியானம் இல்லை. எப்படி நம்ம வீட்டில் இருக்க நாயை சங்கிலியால் கட்டி போடுறோமோ, அதுபோல் வேறு வேறு பெயர்கள் கொண்ட, வித்தியாச வித்தியாசமான பெயர்களை கொண்ட தியானத்தின் அடிப்படையில் நம் மனதை கட்டி போட்டுடுறோம். நம்ம கட்டி போடும்போது என்ன நடக்குது அப்படின்னா, மனம் கட்டி போட்ட நாய் மாதிரி சும்மா இருக்குது. அப்போது உங்களுக்கு ரொம்ப எனர்ஜி ஃப்ளோ கிடைக்குது, நல்லா இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரியான மனநிலைகள்லாம் நடக்குது, உள்ளுக்குள்ளே ரொம்ப குதூகலமாக இருக்குது. அதுவே இந்த தியானத்தை நீங்கள் ஒரு 10 நாள் செய்யலைன்னா இந்த மனநிலையை உங்களால் தக்க வச்சுக்க முடியாது. அதனால தான் இது பேர் போதைன்னு சொல்கிறது. எப்படி ஒருவர் போதைப் பொருட்களை பயன்படுத்தினா அவரால் ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப குதூகலமாக, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்க முடியுதோ, அந்த மாதிரி தான் நம்ம நிறைய பேர்களை வைத்து கொண்டிருக்கும் தியான முறைகளை பயன்படுத்தி மனதை கொஞ்ச நேரம் கட்டி போட்டு போதைப் பொருள் மாதிரி நம்ம தியான முறைகளை பயன்படுத்துகிறோம். புரியுதுங்களா? இப்போ நாய்ங்களுக்கு நிறைய வித்தியாச வித்தியாசமான பேர் இருக்குல்ல, அந்த மாதிரி அந்த நாயை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் கட்டி போட்டு அது நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்டால் நம்மளுக்கு பிடிக்கும். அதுவே அதுக்கு வெறி பிடிச்சிச்சு, அது நம்ம சொல் பேச்சை கேட்கல அப்படின்னா அதை நம்மளுக்கு பிடிக்காது. உடனே எடுத்துகிட்டு போயிட்டு ஒன்று ரோட்டில் விட்டுருவோம், இல்லைன்னா அதை என்ன பண்ணணும்னு நம்ம பக்கத்தில் வச்சுக்க மாட்டோம். அதே போல் தான் மனம்ன்ற நாயும் ஓடிக்கிட்டே இருக்கும்.
அதை நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிக்கிறதுக்காக தியான முறைகள்னு ஏதோ ஒன்று உங்களுக்கு சொல்லித்தராங்க. வித்தியாச வித்தியாசமான பேரை கொண்ட தியான முறைகளை உங்களுக்கு சொல்லித்தராங்க. நீங்களும் அதை செய்து உங்களை கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணிக்கிறீங்க. அரிக்கும்போது சொரிகிற மாதிரி பண்ணிக்கிறீங்க. இதையே நீங்கள் செய்யாமல், இந்த தியானத்தை செய்யாமல் இருந்தால் உங்களால் இந்த மாதிரி இருக்க முடியுமா? இருக்க முடியாதுல்ல. அதனால தான் இது பேர் போதை. தியானம் என்பது நீங்கள் செய்வதல்ல, அது தன்னால் நிகழ்வது. அதுக்கு நீங்கள் உங்களை முதல்ல தெரிஞ்சு வச்சுருக்கணும். நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம்னா, கடவுளை கண்டுபிடிக்க போகிறோம். ஆனால் உங்களுக்கு உங்களை தெரியாது. உங்களுக்கு இறைவன் இந்த உலகத்தில் படைச்சிருக்கான்ல, இங்கே நிறைய ஆற்றலோட அவன் சாயலில் உங்களை படைத்திருக்கிறான். ஆற்றலோட. அந்த ஆற்றலால் நம்ம எப்படி பயன்படுத்துறது? நம்மளுடைய விருப்பங்கள் என்னன்னு நம்மளுக்கு தெரியுமா? விருப்பங்கள் எங்கிருந்து வருதுன்னு தெரியுமா? நம்மளோட நினைப்புகள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையாக மாறும்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் நினச்சதெல்லாம் நீங்கள் எந்த வேலையும் செய்யாமல் உங்ககிட்ட வர வைக்க முடியும், அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? எதுவுமே உங்களை பற்றி தெரியாது. உங்களுக்கு கோபம் வருது, நீங்கள் அன்பாக இருக்கிற, இல்லை நீங்கள் வெறுப்பாக இருக்கிற, இல்லை நீங்கள் அழகாக இருக்கிறீங்க, இப்படின்னு நீங்கள் உங்களுக்கே தெரியாத விஷயங்களை கொண்டு உங்களை ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணிக்கிறீங்க. உங்களுக்கு அன்பை பற்றி எதுவும் தெரியாது, கோவத்தை பற்றி எதுவும் தெரியாது, உங்களுக்கு எதுவுமே தெரியாது. புரியுதுங்களா? எல்லாமே ஒரு சொல்லி கொடுத்ததின் அடிப்படையில், கற்றுக்கொண்டதின் அடிப்படையில் யார் யாரோ ஏதோ சொல்கிறாங்க. அதுக்கு உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு நீங்கள் அதை கற்றுக்கிறீங்க, அதை செய்கிறீங்க, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்வீங்களே தவிர, எப்படி நாயை சங்கிலியால் கட்டி போட்டால் அமைதியாக இருக்குமோ அந்த மாதிரி அந்த தியானத்தை செய்து உங்கள் மனதை கட்டி போடுவீங்க. அவ்வளோதான் கொஞ்சம் காலத்துக்கு. அதுக்கப்புறம் வேறு தியானத்துக்கு ஷிஃப்ட் ஆகிடுவீங்க, இந்த நாய் சரியில்லை அப்படின்னு சொல்லி. புரியுதுங்களா? அதனால் இது ஒரு போதை தான். நீங்கள் போதைப் பொருளை போன்று தியானத்தை பயன்படுத்தின்னு இருக்கீங்க. அது போதை தெளிஞ்ச உடனே எப்படி உங்கள் மனம் அலை மோதுதோ அந்த மாதிரி அதோட இயக்கத்தில் அது இருக்கும். உங்களை உங்களுக்கு கட்டுப்படுத்த தெரியணும். அதுக்கு உங்களை உங்களுக்கு தெரியணும். அதுக்கு என்ன வழியோ அதை பார்க்கணுமே தவிர, தியானம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் போதைப் பொருளை தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். புரியுதுங்களா? அதே போல் ஜீவ சமாதி வந்து ஒரு சூசைடு. எப்படின்னா, நீங்கள் ஒரு நாளை குறித்து நான் இன்னைக்கு ஜீவ சமாதி அடைய போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஜீவ சமாதி அடைஞ்சு என்ன பண்ண போகிறீங்க? என்ன வேணும் உங்களுக்கு? ஜீவ சமாதி அடைஞ்சு என்ன பண்ண போகிறீங்க? உங்களுக்கு ஒரு கோயில் கட்டி இந்த சாமியார் இங்கே ஜீவ சமாதி அடைஞ்சிட்டாரு, அவர் எல்லாரும் கும்பிடுங்க அப்படின்னு சொல்லணுமா? இல்லை எதுக்கு ஜீவ சமாதி அடையிறீங்க? இல்லை எதுக்கு ஜீவ சமாதி அடையணும் அப்படின்ற கேள்வியை நீங்கள் உங்ககிட்ட கேட்டு பார்த்துக்குங்க. இறைவன் நம்மளை இங்கே படைச்சி உலகத்துக்கு அனுப்பிச்சு அனுப்பிச்சு வாழ சொன்னால், வாழ்கிறதுக்கான எல்லா ஆற்றலையும் நமக்குள்ளே வச்சு அனுப்பிச்சா, நம்ம அதெல்லாம் மறந்துட்டு ஜீவ சமாதி அடையிறோம். எதுக்குன்னே தெரியாது. எதுக்கு ஜீவ சமாதி அடையிறோம் அப்படின்னே நம்மளுக்கு தெரியாது. இப்போது காஷ்மீரில் வந்து தீவிரவாதிகள் வந்து ஒரு 27 பேரை சுட்டு கொண்டாங்கல்ல, அவங்கள அந்த அளவுக்கு பிரெயின் வாஷ் பண்ணி 27 பேரை சுட்டு கொண்டு இருக்காங்கல்ல, அதே மாதிரி தான் இந்த ஆன்மீக தளபதிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, பிரெயின் வாஷ் பண்ணி ஜீவ சமாதி அடையணும். அவங்க ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கலாம்ல, ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கலாம்ல. அவங்க எதுக்கு இன்னும் நடந்துன்னு கிளாஸ் எடுத்துன்னு எங்கெங்கேயோ போயின்னு டூரிஸ்ட் கைடு மாதிரி இதெல்லாம் அவங்க எதுக்கு பண்ணணும்? யோசிச்சு பாருங்கள். உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. இங்கே நீங்கள் ஒரு ஸ்ட்ரக்சர்டாக படைக்கப்பட்டிருக்கீங்க. அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. இப்போது தியானம் செய்து ஜீவசமாதி அடைஞ்சு தான் நான் என்னுடைய வாழ்வை நான் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, குழந்தை பிறந்தவொடனே பால் குடிக்க கற்றுக்கிச்சு, அதுவாகவே வாயை எடுத்துகிட்டு வந்து பாலை குடிக்குது. இறைவன் வந்து தியானம் செய்து தான் நீங்கள் யார் இல்லை கடவுள் யாருன்னு கண்டுபிடிக்க முடியும்னா, பால் குடிக்க தெரிஞ்ச குழந்தைக்கு தியானத்தையும் சேர்த்து கற்றுக் கொடுக்க அவனுக்கு தெரிஞ்சிருக்காதா? நீங்கள் கற்றுக்கிற தியானம் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும், இந்த வாழ்க்கையை அந்த தியானத்தில் தான் இருக்குது, இல்லை நான் ஜீவ சமாதி அடைய போகிறேன், அதுக்காக இதெல்லாம் பண்ணுவேன், என் உயிரை நிறுத்துவேன் அப்படின்லாம் நீங்கள் சொல்கிறீங்க. உங்களால் உங்களோட இயற்கை உபாயங்கள் இருக்குல்ல, இயற்கையாக வர சிறுநீர் கழித்தலோ இல்லை வேறு எதுவோ, அதுவே நிறுத்த முடியாது. அது உங்களால் நிறுத்தி பார்க்க முடியுமா? நிறுத்தி காட்ட முடியுமா? முடியாது. ஆனால் மிகப்பெரிய விஷயமான உயிரை நிறுத்தி நான் ஜீவ சமாதி அடைஞ்சு என்ன பண்ண போகிறீங்க? அந்த கேள்வி கேளுங்க. இல்லை ஜீவ சமாதி அடைய போகிறாருன்னு ஒருத்தர் வச்சுக்கினாங்கன்னா எதுக்கு அடையணும் அவரு? உங்களால் பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் ஈஸியாக அடையணும் அடையணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் பெரிய பெரிய விஷயங்கள் சாதாரணமாக அதோட வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு. உங்களால் சின்ன சின்ன விஷயங்களை தான் ஒழுங்காக செய்ய முடியாது. உங்களால் கோவப்படாமல் இருக்க முடியாது. உங்களால் உங்ககிட்ட இருக்கிறத கொடுக்க முடியாது. சின்ன சின்ன விஷயங்களையும் உங்களால் ஒழுங்காக செய்ய முடியாது. புரியுதுங்களா? நீங்கள் தியானம் பண்ணி என்னோடய ஆட்டிடியூடு மாற்றிட்டேன், இதெல்லாம் நீங்கள் எதுக்கு பண்ணுறீங்கன்னா, இந்த உலக பொருளை சேகரிக்கிறதுக்கு தான். கடவுள் மேலே இருக்கிற அன்புனாலெல்லாம் கிடையாது. புரியுதுங்களா? உங்களோட தன்முனைப்பு தான் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்க தியானமோ இல்லை கடவுளை கண்டுபிடிக்க போகிறன்றதோ. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட உங்களால் ஒழுங்காக இருக்க முடியுமா? கோவத்தை உங்களால் மடைமாற்றம் செய்ய முடியுமா? அன்புனா என்னன்னு கண்டுபிடிக்க முடியுமா? இதெல்லாம் உங்களால் பண்ண முடியுமா? உங்ககிட்ட இருக்கிறத இல்லாதவங்களுக்கு கொடுக்க முடியுமா? இதெல்லாம் பண்ணி பாருங்கள், மனம் வலிக்கும். அந்த மனம் வலிக்கும் பொழுது உங்களை நீங்கள் மடைமாற்றம் செய்து பாருங்கள், நீங்கள் யாராக இருக்கிறீங்கன்னு புரியும்.
பெருசு பெருசாக இப்போ சூரியன் வருது, சந்திரன் வருது, அதெல்லாம் அது அதுவாகவே வந்துக்குது. காற்று வருது, எல்லாமே அது அதுவாக வந்துருக்குது. கடவுள் இருக்கிறாரு, அவர் இப்படி இருப்பார், அப்படி இப்படி எல்லாமே புத்தகங்களில் படித்து அதை ஒப்பிச்சுன்னு, அதை வாந்தி எடுத்துன்னு, அதை பற்றியே பேசின்னு உங்களால் சாதாரண விஷயங்களே ஒழுங்காக செய்ய முடியாது. உங்கள் வீட்டை ஒழுங்காக பெருக்க முடியுமா? உங்களால் முடியாது. ஒழுங்காக அடுக்கி அழகாக வைக்க முடியுமா? முடியாது. இந்த சின்ன சின்ன விஷயங்களை, ஒரு பாத்திரம் விளக்குறது, ஒரு சாதாரண துணி கூட உங்களால் ஒழுங்காக துவைக்க முடியாது. ஆனால் நீங்கள் இருக்கிற எல்லாத்தையும் விட்டுட்டு பெரிய விஷயமான கடவுளை கண்டுபிடிக்க போயிட்டீங்க. கடவுளெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. இது வரைக்கும் யாரும் கண்டுபிடிச்சதும் இல்லை. ஆனால் உங்களை கண்டுபிடிக்க முடியும். புரியுதுங்களா? உங்களை கண்டுபிடிங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கண்டுபிடிக்கிறேன்னு ஒன்று செஞ்சிட்ருக்கீங்கல்ல, அது வேஸ்ட்டு தான். லாஸ்ட் வரைக்கும் கண்டுபிடிச்சினே இருப்பீங்க. உங்கள் மேலே யாரெல்லாம் ஏறி சவாரி செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களாம் சவாரி செய்வாங்க. நீங்கள் தியானம் செய்கிறதோ இல்லை ஜீவ சமாதி அடையணும்னு நினைக்கிறதோ உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான வேர்டு, அவ்வளோதான். உங்களோட அரிப்புக்கு ஏற்ற ஒரு சொறி, சொரிஞ்சால் நல்லா இருக்கும்ல அரிப்பு எடுக்கும்போது, அந்த மாதிரி உங்கள் வாழ்வு இந்த உலகத்தில் சரியாக நிறைவு பெறலை. அதனால் நம்ம வந்து வேற ஒரு டைரக்ஷனில் போகலாம் அப்படின்னு உங்கள் டைரக்ஷனை மாற்றிருக்கிறீங்களே தவிர உண்மையாக நீங்கள் உங்களை சுய ஆராய்ச்சி பண்ணலை. உங்களை சுய ஆராய்ச்சி பண்ணி மனம்னா என்னன்னே கண்டுபிடிக்க உங்களுக்கு இது வரைக்கும் தெரியாது. மனம்னா என்னன்னே இது வரைக்கும் உங்களுக்கு தெரியாது. ஆனால் அது உங்ககிட்ட தான் இருக்குது. அதை பற்றியே உங்களுக்கு தெரியாது. ஆனால் கடவுளை பற்றி கண்டுபிடிக்க நம்ம கிளம்பிட்டோம். அதுக்கு 10,000 குருமாறு, 25,000 கிளாஸு, சக்கரங்களை வந்து சீர்படுத்திடுவாங்க அவங்க, தியானங்களை கற்றுக் கொடுத்துருவாங்க. நீங்கள் சாதாரணமாக இருந்தாலே போதும். நீங்கள் பிறக்கும்போது இருந்தீங்கல்ல, அந்த மாதிரி இருந்தால் இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களோட யோசனைகளை கைவிட்டுட்டு உங்கள் உணர்வுகள் கூட வாழ்கிறதுக்கு தலைப்படுங்க. அது சாதாரண நிலையாக இருக்குது. உங்களை இறைவன் படைத்தது சிறப்பாக தான் படைச்சிருக்கிறோம். நீங்கள் தான் எல்லாத்தையும் மாற்றிக்கிறதுக்கு முற்படுறீங்க. அந்த மாதிரி மாறணும்னு எந்த அவசியமும் இல்லை. இறைவன் படைத்த இந்த உடல் உறுப்புகளெல்லாம் உங்களால் மாற்ற முடியுமானா முடியாது. சாதாரண சிறுநீர் கழித்தலை உங்களால் நிறுத்தி வைக்க முடியுமானா முடியாது. பசி எடுக்கும்போது சாப்பிடாம இருக்க முடியுமானா முடியாது. தண்ணி தாக எடுக்கும்போது குடிக்காமல் இருக்க முடியுமானா முடியாது. இதெல்லாம் சாகசம் மாதிரி செஞ்சுன்னு இருக்கிறோம் நம்ம. புரியுதுங்களா? இன்னத்துக்கு புரியல. இதெல்லாம் நீங்களே உங்ககிட்ட சுய ஆராய்ச்சிக்கு கேட்டு பாருங்க. சரியாக தோன்றுச்சுன்னா அதையே செய்யுங்க, உங்கள் இஷ்டம். இல்லைன்னா ஜீவ சமாதி அடைகிறேன், தியானம் பண்ணுறேன் அப்படின்ற போதையை போட்டுட்டு ஜீவ சமாதின்ற சூசைட் பண்ணிங்க. அதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஜீவ சமாதி அடைஞ்ச பிறகு தான் தெரியும் நம்ம சும்மாவே இருந்திருக்கலாமேன்னு. ஏன்னா இறைவன் உங்களை ரொம்ப தண்டிப்பான். ஏன்னா நான் உன்னை அனுப்பிச்சதே நீ நினச்சது நடக்கும்டா இங்கே, அதை கற்றுக்கோ. நீ விரும்பியதெல்லாம் உனக்கு இருக்கிறது, அதை கற்றுக்கோ. நீ விரும்ப கற்றுக்கோ. உனக்கு எதெல்லாம் வேணுமோ நீ உடல் உழைப்பை போட்டு இந்த உலகத்தை வாங்கணும்னு அவசியமே இல்லை. உன் விருப்பங்களில் உன் இறைவன் இருக்கிறான். உன் விருப்பமும் உன் இறைவனிடத்தில் இருக்கிறது. அது உங்களை நீங்கள் சுய ஆராய்ச்சி பண்ணால் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். இங்கே கிளாஸ் எடுக்கிறது, உங்களுக்கு இதை கற்றுத்தர்றது, தத்துவ வகுப்பு எடுக்கிறது, இதெல்லாம் எந்த விதத்துலேயும் பயன்படாது. அதெல்லாம் உங்களுக்கு அரிப்பு இருக்குது, அவங்க சொரிஞ்சு விட்றாங்க, சாட்டிஸ்ஃபேக்ஷன், அவ்வளோதான். அதுக்கு நீங்கள் ஒரு ஃபீஸ் கொடுக்குறீங்க, அவ்வளோதானே தவிர நீங்கள் எதையும் கற்றுக்க போகிறதும் இல்லை, கற்றுக்கவும் மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் உங்கள் பக்கம் திரும்பாத வர, வெளியில் இருக்கிறவரை வச்சு திரும்பி திரும்பி அவங்க பக்கம் பார்க்குற வரைக்கும் உங்களுக்கு அரிப்புக்கு ஏற்ற சொரிதல் மட்டும்தான் கிடைக்கும். ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும், அதுக்கு ஒரு பணம் கிடைக்கும், கொடுப்பீங்க நீங்கள் அவங்களுக்கு, அவ்வளோதான். மற்றபடி அவங்க கிளாஸ் எடுக்கிறாங்களா, அவங்களுக்கே மனம்னா என்னன்னு தெரியாது, அவங்களே கண்டுபிடிக்கல இன்னும். அதனால் நீங்கள் கண்டுபிடிங்க, முடிஞ்சால் பண்ணுங்க, இல்லைன்னா போதையை போட்டுங்க, தியானம்ன்ற போதையை போட்டுக்கிட்டு ஜீவ சமாதின்ற சூசைட் அட்டன் பண்ணுங்க, பண்ணுங்க, நல்லாயிருக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சரி, பிடிக்கலனாலும் சரி, ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் இதெல்லாம் புரிஞ்சுங்க. இல்லை நான் புரிஞ்சிக்க மாட்டேன் அப்படின்னா புரிஞ்சிக்காதீங்க, உங்களோட இஷ்டம். நல்லது, இறைவன் போதுமானவன்.